ரெண்டு பேரும் மும்பரமா பேசிட்டு இருக்கிறாங்க, என்ன கேளுங்க.
அதான் எப்படி உட்காந்துக்கிறேன்னு அது போதும்.
கால் வலிக்கு தான் செய்யும். நல்லா உட்காரு.
இது நம்ம தெரிய மாட்டோமா? நம்ம பாக்குறீங்க தானே தெரிவாங்க
இதுதாங்க தெரியும், பின்னாடி இருக்கிற மிஷின் தான் தெரியும் உங்களுக்கு, நம்ம தெரிய மாட்டோம்.
உங்களுக்கா?
ம்
அதே மாதிரி அவங்க என்னங்கிறாங்கன்னு நமக்கும் தெரியாதா?
ம்
இது நீங்க தெரிவிங்க,
இப்போ தெரியும். இப்போ நாம தெரியுமா? இப்போ அங்கே தெரியும்.
ஆனா live பார்க்கும்போது நீங்க தெரியுறீங்க அங்க.
நாங்க பாக்கங்க.
அதை முன்னாடி முன்னாடி போட்டுருக்கணும்னா அது தெரியும்.
சரி சரி. பின்ன யாரும் வரலையா ஆன்லைன்ல?
இப்பதான் ஆன் பண்ணிக்கிறேன், அஞ்சு நிமிஷம் ஆகும்.
ரெண்டு தங்கச்சி வருவாங்க, ஒரு ரெண்டு மகா வருவாங்க.
வேற என்னமோ என்னமோ முத்துமணி அக்கா முத்துமணி அக்கான்ட்டு ஒருத்தர் போடுவீங்க.
அது எவ்வளோ ஒரு பாசம். ஆ கோயம்புத்தூர். அது எவ்வளோ அழகாக பேசுது தெரியுமா? சரி
அவங்க ஃபேஸ்ல வராது.
பேசுவாங்க. ஆனால் அவங்க live போட்டால் வரும்,
live போட்ட
நான் ஓ அவங்க வந்து இப்ப நீங்க போற live comment தானே பண்றாங்க, அதனால
கமெண்ட் பண்ணுறாங்க. அவங்க போடுற லைவ்ல நம்ம பார்த்தோம்னா அவங்க தெரியும்.
அதான்
அட வாங்கப்பா, யாரோ ஒருத்தர் வந்துருக்கிறீங்க, வந்து பேசுங்கப்பா. நாங்கள் ஊருக்கு வந்துருக்குறோம்,
This my family.
This is my family, come to the
Tiruppur.
our own village.
வாங்க வாங்க வாங்க. இனி இரவு வணக்கம் அண்ணா. எல்லாம் சீலையெல்லாம் தேய்ச்சி முடிச்சிட்டிங்களா?
Madurai Kuduramuthu. அதான்
வரேங்க. எங்க இருக்கீங்க? நாங்க எங்க அம்மா வீட்டுல இருக்கோண்ணா.
போசி சுடுதண்ணி வச்சுட்டீங்க, கழுவிட்டீங்களாமா? போசி சுடுதண்ணி வச்சு கழுவிட்டீங்களா?
அப்பா எங்க அப்பா எங்க போனீங்க?
கெட்டு போயிடும்.
வாங்க வாங்க வாங்க. நாங்க எங்கேயும் போல, எங்க அம்மா வீட்டுக்கு வந்து.
ஊசி ஊத்தன மாதிரி ஒண்ணாங்கல்ல.
தங்க பிள்ளை
கழுவாம இருந்தோம்னா பாலுக்கு
வாடா வாடா. சாப்பிட்டியாடா தங்கம்மா? சாப்பிட்டீங்களா? நாங்கள் ஊரில் இருக்கோங்க. ஒரு சின்ன இன்சிடெண்ட், அதுக்காக ஊருக்கு வந்தோம். அங்கே இருக்கிறோம். வாங்க, வாழ்க வளமுடன்.
பாப்பா எங்க? அவங்க அக்கா தூங்க போயிருக்கா.
வணக்கம் வணக்கம் தங்கமயில்.
ஓ, இத்தனை பேர் வந்துக்கிறாங்க பாக்குறீங்களா? குதிரை முத்து.
வணக்கம் வணக்கம் வணக்கம். வாங்க, உங்க வீட்டுல என்ன சாப்பாடு?
அங்கே காது கிட்ட ஓதாது, காது வலிக்கும்.
நாங்க எங்க அம்மா வீட்டுக்கு வந்துக்கிறோம், திருப்பூர்.
இதுதான் தெரியும், வேறு எதுவுமே தெரியாது.
ஓஹோ.
நீங்களும் தெரிய மாட்டீங்க.
ம், மேல
என்னோட கை தெரியாது,
ம்.
அவ்வளோதான் தெரியும். உங்கள் உடம்பெல்லாம் இந்த பக்கம் இருந்து அந்த பக்கம் தான் தெரியும். என் மகன்
குதிரை
அதுக்கு மேலே
சாந்திங்க.
கூப்பிடுன்னு சொல்லுச்சு. சரி கூப்பிடு, உன்னோட ஆசை தானே, கூப்பிடு அப்படின்ட்டு.
ம் ம்.
பால் எவ்வளவு வைக்கிறது? நானூறு இல்லையா?
ஆமா.
ஐயாயிரத்தில் வச்சாலும் சரி வெய்யி.
அப்புறம் காலை குடிக்கிறதுக்கு பால் இருக்காது. பேசுறது தானே கேட்கும் தானே.
ம் என்ன பேசணும் கேட்கு. தங்க பிள்ளை.
திருப்பூர் திருப்பூர் திருப்பினீங்கன்னா அப்படியே திருப்பூர் வந்துடும்.
ம் இதுக்கு தான் அவ்வளோ வெளியவே காட்டுறது இல்லை.
நான் மேலே துணியை போட்டேன்.
எப்படி துணி இருந்தாலும் பாதி அளவுக்கு தெரியும். அதுக்கு நான் வெளியவே காட்டுறது இல்லை.
நான் நானே லைவ்ல அன்னைக்கு பார்த்தேன், மேலே துணியை போட்டேன்.
இது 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 பாப்பாலாம் இந்த மாதிரி தெரியாது. முதல்ல நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க, பாப்பா துப்பட்டா போடு.
ஒருத்தங்க தான்.
இல்லை ரெண்டு பேர் துப்பட்டா போடு. என்னோட வாங்க தங்கமயிலு தங்க பிள்ளை
நீங்க சாப்பிடும்போது ஃப்ரண்ட் சைடு கேமரா ஆன் பண்ணி வச்சுட்டு தான் சாப்பிடுவீங்க.
பார்த்துக்கிறீங்க வேற எத்தனை தடவை.
ஒரு நாள் பார்த்தேன், நான் ஓட்டமில்ல, ஒரு நாள் கேட்டோம் இல்லை.
ம்
நீங்க கூட கேட்டீங்க, அங்கிட்டு யாரு, ஐயாவா அம்மாவா ஐயனா? இவருதான், இவரேதான்.
ஒரு
போய் படுத்து போ. காலையில எழுந்து சாப்பிடுவோம். அம்மா அம்மெல்லாம் ஆடு
எத்தனை பேர்? ஏழு பேர் இருக்கிறாங்க.
ரெண்டு பேர் லைக் போட்டிருக்காங்க.
ம் ஏழு பேர்
ஏழு பேர் பார்த்தது ரெண்டு பேர் போட்டிருக்கிறாங்களா?
ஏழு பேர் பார்த்துட்டு இருக்கிறாங்க. இப்போ உள்ளே இருக்கிறாங்க.
எப்படி அப்படியே ரிப்ளை பண்ண மாட்டேங்கிறேன். நாலு பேர் தான் இருக்கிறாங்க, மூணு பேர் அதுக்குள்ள க்ளோஸ் பண்ணிட்டு போயிட்டாங்க.
அவ்வளோதான், ஓடி போயிடுவாங்க.
நாங்களும் இன்னும் கொஞ்ச நேரம் தூங்க போயிருவோம்.
ஆமாம், அதுக்குள்ளே பேசிக்கோங்க. ஒரு லைக் பண்ணுங்க,
கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஏதாவது ஒரு காய் சொல்லுங்க. ஆமாம்,
Facebookல பேசுக்குது.
ஃபேஸ்புக்கில் பேசிருக்குது போடுங்க.
அந்த கற்றது சமையல் அப்படித்தானே சொல்லுவாவே. Facebookல பேசிருக்குது, முடிஞ்சா லைக் பண்ணு.
எதில்?
கற்றது சமையல்ல அவங்க இது பண்ணுவாங்களே.
அடே ஆமாம் ஆமாம் ஆமாம்.
பால் மேல வந்து நானூறு தான் இருக்குது, பரவாயில்லையா? நானூறு தான் இருக்குது, பரவாயில்லையா?
ஹாய், ஹலோ, காட்டுங்கோ காட்டுங்கோ, என்னைய காட்டுங்கோ. என்ன என்ன
ஓ, இதெல்லாம் பார்த்தா ஒரு நாளைக்கு பார்த்தா.
எல்லாரும் பாட்டு சொல்லுங்க.
வரல வரல. மூணாவது யாராவது லைக் பண்ணிக்கிறீங்க. ஒருத்தர் சமையல் பண்றாங்க பாரு, தண்ணி குடிக்கிறாங்க. பெரியம்மா இவங்க போட்டில்.
ஏய், அது என்ன? எதுவும் பேசிடாதீங்க, அது கேட்டுட்டு இருப்பாங்கல்ல.
இங்க பாரும்மா, இது இவங்க தான் எங்க பெரியம்மா. ஹாய் சொல்லுங்க பெரியம்மா, வணக்கம் சொல்லுங்க பெரியம்மா, சொல்லுங்க பெரியம்மா. ஒண்ணும் இல்லை. உள்ள ரெண்டு பேர் படுத்துட்டு இருக்கிறாங்க பாரு,
கம்முனு இருங்க.
பாருங்க. நல்லாதான் இருக்கிறாங்க.
பூரா கேனா தெரியுது.
தென் டிஷர்ட்
டேய், எந்த மதத்துல இருக்கிறீங்கன்னு கேட்டு போறாங்க. கன்றாவியே இருக்குது, கம்முனு இருக்கு, காட்டாதீங்க.
இது முருங்கைக்காய்.
பாவம், இதுக்கு முன்ன பார்த்தே இருக்க மாட்டாங்க அவங்க.
வாங்க தக்காளி சாப்பிடலாம்.
அது எங்க வீட்டு எலி சாப்பிடும்.
இது ஈரோடு மாவட்டம் கோபி. இங்க வாங்க, தக்காளி சாப்பிடுங்க. இங்க பாருங்க, தக்காளி எவ்வளோ அழகாக இருக்குது.
திருப்பூர் மாவட்டம்.
ஆ, நான் நல்லா இருக்கிறேன். நீங்கள் நல்லா இருக்கிறீங்களா? ஐயோ, அத்தனை பேரும் போயிட்டீங்க.
சீரகம்.
எங்கிட்டு போயிட்டீங்க?
ஆ?
இங்கே பாருங்க, தேங்காய் சோறு.
கம்முனு வைங்கண்ணா.
இது எவ்வளோ அழகாக இருக்குங்க.
சமைக்கணும் சரதே நல்லா பொழுது மேற மாதிரி இருக்கு உங்களுக்கு பார்த்தா. என்னன்னு கேட்ட போறாங்க.
வேண்டாம்.
அதுவா நாய் உட்பட்ட நாயும் பேசுது.
எக்கச்சக்க நாயம் பேசு.
ஒரு தோசை இருக்குது பாருங்க அதுல.
வாங்க, வணக்கம். இனி ஒரு வணக்கம். வாங்க வாங்க, வாழ்க வளமுடன், வாழ்க பல்லாண்டு. வாங்க, வணக்கம் ஒருவளே. இனி இரவு வணக்கம். வாங்க, இனிய இரவு வணக்கம் ஒருவளே. பே பங்களா.